திருப்புமுனை திரைப்படங்களில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் மாப்பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் வந்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் இது. மாப்பிள்ளை இருநூறு நாட்கள் ஓடி வெற்றி பெற்ற மாப்பிள்ளை திரைப்படம் தொடர்ந்து எட்நூத்தி தொண்ணூறு அரங்குகள் நிறைந்த காட்சி கண்டு கண்ட படம் என்று பெருமையும் பெற்றது. தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி குடும்பத்துக்கு சொந்தமான கீதா ஆர்ட்ஸ் பட நிறுவனம் தயாரித்த இந்த படத்தில் சிரஞ்சீவி கௌரவ வேடத்தில் நடித்திருந்தார். தன்னுடைய நண்பர் சிரஞ்சீவிக்காக ரஜினிகாந்த் நடித்து கொடுத்த படம். அது மட்டுமல்ல, ரஜினியின் சம்பளத்தை நாற்பது லட்சமாக உயர்த்திய படம் இது. ஸ்ரீவித்யா ஏற்று நடித்த ராஜேஸ்வரி என்ற பணக்கார மாமியாரின் கதாபாத்திரத்திற்கு முதலில் வைஜெயந்தி மாலாவை தான் கேட்டார்கள். ஆனால் அவர் நடிக்க மறுக்கவே ஸ்ரீவித்யாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது.
இதில் என்ன விசேஷம் என்றால்,
ரஜினிகாந்துடன் ஸ்ரீவித்யா முதல் படத்தில் அபூர்வ ராகங்களில் மனைவியாக நடித்தார். பிறகு அக்காவாக மனிதன் படத்தில் நடித்தார். இதில் மாமியாராக நடித்தார். தளபதியில் ரஜினியின் அம்மாவாக நடித்திருக்கின்றார். இது ஒரு அபூர்வமான விஷயம்தான். இந்த படத்திற்காக கங்கை அமரன் எழுதிய என்னோட ராசி நல்ல ராசி பாடல் மிகப்பெரிய அளவில் புகழ்பெற்றது. இன்று வரையும் பாடப்பட்டு வருகின்றது. அத்தக்கு எம்முடு அம்மைக்கு மொகுடு என்ற பெயரில் தெலுங்கில் வெளிவந்து வெற்றி பெற்ற படமே ரஜினிகாந்த் நடிக்க மாப்பிள்ளை என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான படம் இது. இதே படம் ரஜினியின் மாப்பிள்ளை தனுஷ் நடிக்க மாப்பிள்ளை என்ற பெயரிலே மீண்டும் ரீமேக் செய்யப்பட்டது. திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் ரஜினிகாந்த், நிழல்கள் ரவி, எஸ் எஸ் சந்திரன், வினு சக்கரவர்த்தி, திலீப், ராஜா, அமலா, ஸ்ரீவித்யா. மாப்பிள்ளை, வேலைக்காரன் போன்ற படங்களில் நடிக்கும் போதுதான் அமலாவுக்கும் ரஜினிக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி உருவானது. அவர்களுக்குள் காதலும் உருவானது. திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணமும் உருவானது என்று போது எல்லாம் ஒரு கிசுகிசு நடந்து கொண்டிருந்தது. அந்த கிசுகிசுவை உடைத்து அமலா தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவை கல்யாணம் செய்து கொண்டு அந்த கிசுகிசுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு எம் வெள்ளைச்சாமி, ஒளிப்பதிவு வி ரங்கா, பாடல்கள் வாலி, பஞ்சு அருணாசலம், கங்கை அமரன், பிறைசூடன், இசை இளையராஜா, கதை கீதா ஆர்ட்ஸ், கதை இலாக்கா, வசனம் பஞ்சு அருணாசலம், தயாரிப்பு அல்லு அரவிந்த், இயக்கம் ராஜசேகர். மாப்பிள்ளையின் கதையின் கதை சுருக்கம் பார்ப்போம். திருமண மண்டபம் ஒன்றில் புகுந்து மணப்பெண்ணை தூக்கி வந்து விடுகிறார் நாயகன் ரஜினிகாந்த். மணப்பெண்ணின் தோழியான அமலா மணப்பெண் கடத்தப்பட்டது குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க ரஜினி கைது செய்யப்படுகிறார்.
நடந்த உண்மை அமலாவுக்கு பிறகுதான் தெரிகிறது. தன் தோழியின் விருப்பத்துக்கு மாறாக வலுக்கட்டாயமாகத்தான் திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டதும் அதை தடுக்கத்தான் ரஜினிகாந்த் இவ்வாறு செய்தார் என்பதும் ரஜினிகாந்தின் நல்ல குணங்களும் அவரது திறமைகளும் பெரிய வரவே தெரிய வரவே அவரையே காதலிக்க ஆரம்பிக்கிறார் அமலா. ரஜினியும் அமலாவை விரும்பத் தொடங்குகின்றார், காதலிக்கின்றார். அமலாவை ஈர்ப்பதற்கு பல சாகசங்களையும் பல நக்கல் நையாண்டிகளையும் செய்கின்றார். அதன் பிறகுதான் ரஜினி காதலிக்க தொடங்குகிறார். இந்த சூழ்நிலையில் ரஜினியின் தங்கை ஸ்ரீவித்யாவின் மகனை காதலிக்கிறார். மிக பெரும் பணக்காரியான ஸ்ரீவித்யா தன் அந்தஸ்துக்கு ஒத்துவராத மகனின் காதலை ஏற்க மறுக்கிறார். பொய்க்குற்றம் சுமத்தி ரஜினியின் தங்கையை சிறையில் தள்ளிவிடுகிறார். அதன் பிறகுதான் ஸ்ரீவித்யா வேறு யாரும் இல்லை, தான் காதலிக்கும் அமலாவின் அம்மாதான் என்பது ரஜினிக்கு தெரிய வருகிறது. ஸ்ரீவித்யாவின் பணக்கார திமிரை அடக்கவும் அவருக்கு சரியான பாடம் புகட்டவும் தனது தாக்குதலை தொடங்குகின்றார் மாப்பிள்ளை ரஜினி. ஸ்ரீவித்யாவின் எதிர்ப்பை மீறி அமலாவை திருமணம் செய்து கொள்ள முடிவெடுக்கும் ரஜினிகாந்த் தன் திருமணத்துக்கு ஸ்ரீவித்யாவையும் அழைக்கின்றார். ரவுடிகள் வந்து தன் திருமணத்தை தடுத்து நிறுத்த முயற்சிப்பார்கள் என்பதால் தனது நண்பரான சிரஞ்சீவியை உதவிக்கு அழைக்கிறார். அதே போல ரவுடிகளை விரட்டி அடித்து திருமணத்தை நடத்தி வைக்கின்றார் சிரஞ்சீவி. தன் விருப்பத்துக்கு மாறாக திருமணம் செய்து கொண்ட மகளை மருமகனுடன் சேர விடாமல் தடுக்க முயற்சிக்கின்றார் ஸ்ரீவித்யா. அவரது சதி திட்டங்களை எல்லாம் முறியடித்து வாழ்க்கை என்பதை பணத்தால் மட்டும் வாழ்ந்துவிட முடியாது, உண்மையான அன்புதான் எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்தது என்பதை தன் மாமியாருக்கு புரிய வைத்து ஜெயித்து காட்டுகின்றார் இந்த மாப்பிள்ளை ரஜினி. ஜெய்சங்கர் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஸ்ரீவித்யாவின் மாஜி கணவராக வருகின்றார். ஸ்ரீவித்யாவின் கணவராக மனைவியின் ஆடம்பரத்தை புறந்தள்ளிவிட்டு வெளியேறியுள்ள கணவராக வருகின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.